ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் ஃபிஃப்டீன்த் ஜூலையோட ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சாரதா அம்மா அட்வொகேட்டை கூப்பிட்டு சொத்து விவரத்தெல்லாம் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவர் வந்து ஒரு வாரத்தில் நாங்கள் இல்லை சாரதா அம்மா ஒரு நாலஞ்சு நாளில் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அட்வொகேட்டோடு இவங்க பேசுகிறத பார்த்த உடனே அந்த இடத்துக்கு ஸ்வேதா, அறிவு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நீங்களும் உடனே ஸ்வேதா வந்து எதுக்கு இப்போ இந்த அட்வொகேட் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா அம்மா சொல்கிறாங்க, நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன் இல்லை ஸ்வேதா, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் விடாமல் ஸ்வேதா வந்து இந்த ப்ரோமோவில் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் எனக்கு புரிஞ்சுதாத்த, நீங்கள் வந்து எனக்கு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை இருபது வருஷமாக மாமா தான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லி என்னை வளர்த்தீங்க. அப்புறமா மாமா வந்து பாரதியை கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்து நிறைய சொத்தை எழுதி வச்சிங்க. இப்போது அந்த சொத்தெல்லாமும் என்கிட்டேருந்து பிடுங்கிட்டு எங்களெல்லாம் வந்து நீங்கள் நடுத்தரில் நிறுத்த போகிறீங்க, அதானே அத்தை உங்கள் பிளானு, இப்போ அதுக்கு தானே அட்வொகேட்டை கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஸ்வேதா. இதுக்கு உடனே சாரதா அம்மா வந்து நீயா வந்து யோசித்து கற்பனையாக பேசுகிறதுக்கெலாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, அதனால் நீ வந்து கேட்குறதுக்கெலாம் என்னால் சொ எதுவும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து சரி சரி இனிமேல் பேசி எதுவும் வேலைக்காகாது, இப்போ வந்து நம்ம நேராக மாமா கிட்டே போக வேண்டியதான், நடந்த உண்மையெல்லாம் மாமா கிட்டே சொல்ல வேண்டியதான், அதுக்கான நேரம் வந்துருச்சு, இனிமேல் அத்தை கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி சாரதா அம்மாவை மிரட்டுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துக்கு சாரதா அம்மா சொல்கிறாங்க, சரி போ சொல்லு, என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க இப்போ இந்த பக்கம் எல்லாரும் ஸ்வேதா, அறிவு எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, நாம் எந்த உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த உண்மை ஏற்கனவே ஆதிக்கு தெரிஞ்சிருது, அதனால் இனிமேல் நீங்கள் அதை சொல்லி என்னை வந்து எதுவுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேசிகிட்டே இருக்கும்போதே ஆதி அங்கே வந்துடுறாரு. என்ன இது, இத்தனை நாளாக இந்த ஒரு விஷயத்தை வச்சு தானே எங்கள் அம்மாவை மிரட்டிட்டு இருந்தீங்க, இனிமே வந்து அந்த விஷயத்தை பற்றி வச்சு நீங்கள் அம்மாவை மிரட்ட முடியாது, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும், அதனால் இந்த விஷயம் வந்து பாரதிக்கு தெரியாத வரைக்கும் தான் நீங்கள்லாம் இந்த வீட்டில் இருக்கலாம், பாரதிக்கு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்கள் எல்லாரும் வெளியில தான் போகணும், அதனால் இந்த வீட்டில் இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா பாரதிக்கு இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கோங்க நீ அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நல்லா மிரட்டுறாரு ஆதி. ஸோ இதை கேட்ட உடனே அவங்கெல்லாம் அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. அதோடு இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ இதை எப்படி வந்து சீரியலில் காட்டுறாங்கன்னு பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.